என் தேவனாகிய கர்த்தாவே, சர்வலோக ராஜா, பூமியின் பலனை அப்பத்தை தருபவரே,
என்ன தெரிகிறது?
பேதுருவின் மாமி ஜுரமாயிருக்கும் பொழுது நீர் அவரை தொட்டு ஆசீர்வதித்தீரே. இப்பொழுது உமது ரட்சணத்தினால இந்த பிள்ளை குணமாகட்டும் சுவாமி. இவருடைய ரத்தத்தை சுத்திகரியும் தகப்பனே, உமது விரல்களால் நீங்கள் தொட்டு குணமாக்குங்கள் அப்பா. உங்களுடைய தழும்புகளால் அவள் குணமாகட்டும் ராஜா.
சார் தூங்கிட்டா சார்.
கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா, இப்பொழுது இவளுக்கு பிடித்திருக்கிறது ஜுரம் ஆண்டவரே, அந்த ஆவி ஆண்டவரை கட்டுக்குள்ள கொண்டு வாங்க இயேசப்பா. வா போலாம், ஆட்டம் வந்துருச்சு. என்னய்யா இது? இது இயேசு கிறிஸ்து காலத்துல இருக்கிற பெண்கள் மாதிரி இருக்க, நீ மரியாளா?
பேசுவப்பா, ஏன் பேச மாட்ட?
ம்,
ரவி, என்னை கலாய்க்காத,
என்னப்பா? ஏன்
என்னால் முடியலடா. ஹாஸ்பிட்டல் கூட்டு போ.
ஹாஸ்பிட்டலுக்காக தான் கூப்பிட்டுருக்கேன் ஆட்டோவை. பின்ன என்ன மெரினா மால்ல போயிட்டு படம் பார்க்க கூப்பிட்டானா? இப்போ ஒன்று பண்ணலாமா?
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னு வச்சுக்கோ, குறைஞ்சபட்சம் அப்படிதெல்லாம் ஒரு ஐநூறுரூவா டாக்டர் ஃபீஸு, மாத்திரை மருந்து எல்லாம் செலவெல்லாம் சேர்த்து உனக்கு குளுக்கோஸ்லாம் ஏற்றுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிடும். இந்த பேர் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவால பேர் நான் சொல்கிற கேளு, நேராக போவோம். ஆளுக்கு ரெண்டு பீஃப் பிரியாணி நல்லா நல்லியோட வச்சு கொடுப்பான். நல்லா பக்கா சாப்பிட்டு ரெண்டு சுக்கா வாங்கி சாப்பிட்டுட்டு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நல்லா உடம்புல வேர்த்து ஊத்தும். நேராக படத்துக்கு போயிடலாம் வா.
ரவி, என்னால் சிரிக்க கூட முடியல ரவி.
ஓ, நான் சிரிக்கக்கூடிய விஷயத்தையா சொன்னேன், சிந்திக்கக்கூடிய விஷயத்த சொன்னையா? இதுக்கு போய் சிரிக்கிறேன்ற நேரமா ஜோக்கு அடிச்சா உனக்கு
நீ ஜோக் தான் அடிக்கிற, என்னால் ஜோக்கு கூட சிரிக்க முடியல, என்னால் பதில் சொல்ல முடியல.
போடி பைத்தியம். நீ பாரு, இப்ப எப்படிமா இருக்க? ஏசப்பா காலத்துல அந்த பிள்ளை பொம்பளைங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த அந்த மாதிரி இருக்க நீ இப்போ.
ஆமாம், நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, எனக்கு முடியல, எனக்கு கூட்டு.
இரு. என் தேவனாகிய கர்த்தாவே, சர்வலோக ராஜா, பூமியின் பலனை அப்பத்தை தருபவரே,
என்ன தெரிகிறது?
பேதுருவின் மாமி ஜுரமாயிருக்கும் பொழுது நீர் அவரை தொட்டு ஆசீர்வதித்தீரே. இப்பொழுது உமது ரட்சணத்தினால இந்த பிள்ளை குணமாகட்டும் சுவாமி. இவருடைய ரத்தத்தை சுத்திகரியும் தகப்பனே, உமது விரல்களால் நீங்கள் தொட்டு குணமாக்குங்கள் அப்பா. உங்களுடைய தழும்புகளால் அவள் குணமாகட்டும் ராஜா.
சார் தூங்கிட்டா சார்.
கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா, இப்பொழுது இவளுக்கு பிடித்திருக்கிறது ஜுரம் ஆண்டவரே, அந்த ஆவி ஆண்டவரை கட்டுக்குள்ள கொண்டு வாங்க இயேசப்பா. சரியாயிச்சா?
ஏ, ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா தானே சரியாகும். நீ என்னடா வித்த காட்டிட்டு இருக்க?
வித்தையிலடி இதுக்கு பேரு ஜபம் பண்ணண்டி.
நீ எதுக்கு பண்றதெல்லாம்?
எப்பேற்பட்ட பிணியாளிகளும் வந்து அவருடைய ரத்தத்தினால அவர் வந்து சுத்திகரிச்சு சரி பண்றுவார் அவர். வா போ, நான் உனக்கு பேர் பண்ணிட்டேன், இப்போ உனக்கு ஒண்ணும் கிடையாது போ.
ஏன்னா
குளிர்தா உனக்கு? இப்ப ஒண்ணும் கிடையாது பாரு, இப்ப சரியாட்டியா இல்லையா? போ வா.
ஏய் ஏ பைத்தியம், நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன் தானே சொன்னேன்.
நேரா போறோம், சூப்பரா ரெண்டு பிரியாணி சாப்பிடுறோம், நல்லி பீஸோட ரெண்டு சுக்கா போட்டு சாப்பிடுறோம் வா. அப்ப உனக்கு அப்படி தாண்டி வைத்தியம் இருக்கும் உனக்கு. வாடி, நான் சொல்றேன், நீ வாடி, கவலைப்படி வாடி.
என்னால உண்மையா முடியல, என்னால நிக்க கூட முடியல, வேணாம், எனக்கு கத்த முடியல என்னால.
எதுக்கு உனக்கு கத்த சொன்னாங்க இப்போ?
ஏ இப்போ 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 நான் ஹாஸ்பிட்டல்லாம் என்னாச்சு என்னாச்சு?
உள்ளூர்துடா.
அப்படியே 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 நான் சொல்றேன் கேளு. ஆ ரெடி ரெடி. ஆ அதுதான் அட்ர அட்ர நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க. என்ன மூமெண்ட் அடி இது நல்லா இருக்கு இந்த மூமெண்ட்.
குளிர் ஜுரத்துல உதறிட்டு இருக்க, நீ என்ன அட்ரடா நாக்கு முக்கன்னு பாடிட்டு இருக்க?
சரிப்பா ஆட்டோக்கார் வந்துகிட்டு இருக்காரு.
பைத்தியமாடா நீ, ஏன்டா அப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
எனக்கு டார்ச்சர் இல்லை, நான் நல்லதுக்கு பண்ணேன். சரி உனக்கு டார்ச்சர்னு பட்டுச்சுன்னா மனசுல விட்டுரு. நான் நல்லதுக்கு செஞ்சேன், என்ன பண்றது?
நீ கூட்டு போறியா இல்லையா சொல்லு, நான் எங்க அப்பா வர வச்சு நான் ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன்.
எதுக்கு இல்லைன்னா ஒன்று பண்ணிட்டேன்.
என்னால முடியல.
வேறு டைமண்ட் வாங்கிட்டு வரேன், சுடுதண்ணில் கலந்து ஒரு கப்புன்னு ஒரு கட்டிங்க போடு,
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
எல்லாம் சரியா போயிடும்.
குடும்ப ஆம்பளை மாதிரி பேசு ரவி.
ம்
வேண்டாம், என் வாயில எதனா வந்துரு.
நல்லதுதான் சொல்றேன், அதுவும் ஒரு மருந்து தான். எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல வந்து, சின்ன வயசுனா இப்போ கூட நான் சின்ன பையன் தான். ஏன் வந்துச்சுன்னா நாங்கள் போய் நேராக என்ன பண்ணுவோம், ஓல்டு மங்க் கட்டிங் வாங்கிட்டு வந்து அதில் சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு கப்புன்னு அடிப்போம். எல்லா சளியும் போய் ஃபேஸ் ஃப்ரெஷ் ஆகிடும், பாடி ஃப்ரீ ஆகிடும்.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
என்ன சொல்ற?
உன்னெல்லாம் எப்படி உயிரோட விட்டாங்கன்னு தெரியல. உன்னெல்லாம் சோத்துல விஷம்.
ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் வந்து இயற்கை வைத்தியம், சும்மா மாத்திரை மருந்தே போட்டுக்காதீங்க, சைடு எஃபெக்ட் வந்துடும்.
இப்ப என்ன நீ கூப்பிட்டுட்டு போறியா இல்லையா?
எங்க
ஹாஸ்பிட்டல் கூட்டு போறியா இல்லையா நீ சொல்லு. என்னால நிக்க முடியல.
உட்காரு உட்காரு போலாம், அஞ்சு நிமிஷம் உட்காரு. பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு காலை இப்போ ஓபி சீட்டு முடிஞ்சிருக்கும்.
நீ வீ
நான் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன், உன்னை கூப்பிட்டுக்கிட்டு பைசா வேஸ்ட்டாக போகும். ம்
ஏய் நீ வீம்புதான் பழி வாங்குறியா ரவி என்னைய? ரவி ஏன் ரவி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க?
சரி போலாம் வா, உன்னை ஹாஸ்பிட்டல் தானே போகணும் வா. சாரி சரியா போலாமா? ம்
ஏன் உடம்பு முடியலன்றதுக்காக என்னை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுவியா?
இரு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி யாருக்கும் தெரியக்கூடாது, கண்ணு படம். வா போலாம் போலாமா?
நான் எங்கன்னா முட்டின்னு கீழே விழுந்து சாகவா? ஏய் ஏய் கையும் கட்டிட்ட முகத்தையும் முட்டை எங்கன்னா
உன்னை கொண்டு போய் தள்ளி விட்டு போயிட்டே இருக்கேன். வா வா நான் பாத்துக்கிறேன். இந்த மாதிரி ராதாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற விஷயம் வந்து வெளியில மக்களுக்கு தெரியாம போய் பாத்துக்கணும். இல்லைன்னா எல்லாம் தீ குளிப்பாங்க, வந்து போராட்டம் நடக்கும், பஸ்ஸை கொளுத்துவாங்க. அதனால உன் முகத்தை மூடி உனக்கு சேஃப்டியா கொண்டு போய் சேஃப்டியா கொண்டு வீட்டுல விட்டு வரேன். சரியா? புரியுதா?
காமெடி பண்ணாத ரவி. ரவி இதை எடுத்து விடு ரவி.
புரியுதா? முடியுதா ராதா? முடியுதா ராதா?
மூச்சு விட முடியல.
முடியுதா ராதா? முடியுதா?
மூச்சு விட முடியலடா, விடுடா நாயே.